காது மேலே அப்புன்னா காது செவிடாயிரும் மக்கள். ஆ, என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ? எவ்வளோ பாசமாக நம்ம வளர்த்தி இருக்கிற நீ அவனை திங்கலான்னு வேற சொல்கிறிய, உனக்கு எப்படி தான் மனசு வந்தது?
நீயே கேள்வி கேட்குற, நீயே பதிலும் சொல்லிடுற. நான் எப்போ வந்து இவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஆ,
ஏசாமி
இப்போ காலை கட்டணும், கயிறு எடுத்துட்டு வா.
கயிறு ஆயிரு, கயிறு எதுக்குடா? ஏன் வெள்ளையனுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா? டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணுமா? சரி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சே, எந்த டாக்டராக இருக்க போகிறாங்க? இன்றைக்கெல்லாம் அவங்களாம் வீட்டில் லீவ் இல்லை, எல்லா ஆஸ்பத்திரியும். ப்ரைவேட் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போறியாடா? ஏடா ப்ரைவேட் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனால் நிறைய செலவாகுமே. பேசாமல் நான் இந்த மஞ்சத்தூள் இதெல்லாம் என்னென்னமோ இயற்கையான இருக்குதுல்ல, அதெல்லாம் வச்சு அரைச்சி தரேன், அது இது கொடுத்துடலாம், அது சரியாக போயிருமில்ல? ஆ
முதல்ல நீயே கேள்வி கேட்குற, நீயே பதிலும் சொல்லிடுற. நான் எப்போ வந்து இவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்?
சின்ன சரி, அப்புறம் எதுக்கு நீ கவர் எடுத்துகிட்டு வா கட்டுன்னு சொன்னால் நீ கையில் வேறு எடுத்து வச்சுருக்கிற?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
அது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான்டா, அது என்ன நாலுங்கிழமை எனக்கு தெரியாமையா இருக்கிற? அன்னாலும் நான் தான் தேதி கலந்துருக்கிறேன், எனக்கு தெரியாதா போச்சே. ஆ ஆ
இல்லை, அப்பா வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க. நாலு மாதம் சரியாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க, தெரியுமில்ல?
ம் சரி, அதுக்கு என்ன?
இல்லை, அதுவும் இல்லாமல் நம்மளும் வந்து இந்த வருஷ கணக்காக வெறும் பிராய்லரே சாப்பிட்ருக்குறோம்.
ம் ஆமாம், வருஷ கணக்கு பிராய்லர் தான் சாப்பிட்ருக்குற. சரி, இப்போ அதுக்கு என்ன சொல்ல வர?
அதுக்கு கொண்டு போனோம்னா இன்னைக்கு கட் பண்ணி இன்னைக்கு சண்டேக்கு இவனை சமைச்சிடலாம் அப்படின்ட்டு.
ஆ ஆ யார் வெள்ளையனை காது மேலே அப்புன்னா காது செவிடாயிரும் மக்கள்.
ஆமாம்,
ஆ என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ? ஆ
ஏன் இப்போ பேசுகிற?
என்ன நம்ம எப்படி பாசமாக வளர்த்திட்டு பேரெல்லாம் வச்சுட்டு எவ்வளோ சந்தோஷமாக அதுவாரு மடியிலேருந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அதே போய் வெட்டலாங்கிற திங்கலாங்கிற.
பாய். சரி, இது இதெல்லாம் பார்க்கறதுக்கு இப்போ இந்த காலம் கிடையாது. இன்னொன்று, இப்போ இது வளர்க்குறது எதுக்கு?
ஆ
விற்கிறதுக்கு தானே.
ஆமாம், வளர்த்தா நான் கொஞ்சம் பெருசானா நம்ம விற்கிறதுக்கு தான் வச்சுருக்கிறோம்.
இப்போ வாங்கிட்டு போகிறவன் மட்டும் வெட்டி திங்க மாட்டானா?
வாங்கிட்டு போகிறவன் என்ன பண்ணுனா நம்மளுக்கு என்ன, அது வளர்த்துறானோ திங்கிறானோ நம்மளுக்கு என்ன, அது நம்ம என்ன பார்த்துட்டா இருக்க போகிறோம். ஆ நான் ஏண்டா நாம் எவ்வளோ பாசமாக இதுக்கு பேர் வேறு வெள்ளையன்னு, ஆ இதுக்கு பேர் வேறு வெள்ளையன்னு வச்சு எவ்வளோ பாசமாக நம்ம வளர்த்தி இருக்கிற, நீ அவனை திங்கலான்னு வேறு சொல்கிறிய, உனக்கு எப்படி தான் மனசு வந்தது?
இவனுக்கு வேற.
இங்கே பாரு, இந்த வீட்டில் நம்ம நல்லா வளர்த்தி இருக்கிறோம், இந்த வீட்டில் எல்லாம் நம்ம இங்கே வெட்டி திங்கிறதுக்குன்னு நானால விட மாட்டேன், எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. ஆமாம் சொல்லிட்டேன். ஏண்டா உனக்கு எங்கடா அறிவு போச்சு? அவன் கூப்பிட்டான்னு வந்து ஏறிட்டு ஜம் ஜம்முன்னு அவன் கூட உட்காந்துட்டு இருக்கிறிய, அவன் கூப்பிட்டான்னு கொத்த தெரியாது அவனுக்கு. அவன் எதுக்கு கூட்டிகிட்டு வந்தான்னு உனக்கு தெரியாமல் போச்சா? ஆ அவன் இனிமேல் கூப்பிட்டானே வராது, நீ எங்கேயோ உள்ளே போய் ப ஒளிஞ்சுக்கோ, பறந்து போயிரு. என்ன ஆ
சரி, வேணான்ட்டாங்கடா அம்மா, போ.
போ போ போய் போய் ஜாலியாக உள்ளே போய் சந்தோஷமா இரு. ஆமாம்.